வணக்கம். இன்றைய நமது ஆழ்ந்த பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில குறிப்புகளை வச்சு கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆழமான அதே சமயம் சவாலான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா.
இது வந்து ஓஷோவோட சிவன் சூத்திரங்கள் விளக்க உரையிலிருந்து சில பகுதிகள், குறிப்பா ஆன்மா ஒரு நடனக் கலைஞர் அப்படிங்கிற சூத்திரம்.
ம் இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து இல்லையா? நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவும். நம்ம செயல்கள், நம்ம இருப்பு, நம்ம சந்தோஷம், நம்ம கஷ்டம், இதுக்கெல்லாம் யார் காரணம்? உண்மையான சுதந்திரம்னா என்ன? இப்படி நிறைய கேள்விகளை இது எழுப்புது.
ஆமா, நிச்சயமா. இது நீங்க உங்க வாழ்க்கைய பாக்குற விதத்தையே கொஞ்சம் அசைச்சு பாக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
சரி, அப்ப இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோமா? இந்த சூத்திரங்களும் ஓஷோ சொல்ற விஷயங்களும் உங்க அன்றாட வாழ்க்கைய, உங்க அனுபவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்கறத மாத்த முடியுமான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ம் அந்த முதல் சூத்திரமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஆன்மா ஒரு நடன கலைஞர், அதாவது நர்த்தகா ஆத்மா. இதுக்கு என்ன அர்த்தம்?
ம் இது வந்து ஒரு சிம்பிளான உதாரணம் பாருங்களேன். ஒரு ஓவியர் இருக்கார். அவர் ஒரு ஓவியம் வரைகிறார்.
சரி.
வரைஞ்சு முடிச்சதும் அந்த ஓவியம் தனி, ஓவியர் தனி இல்லையா?
ஆமா.
ஆனா ஒரு டான்சர், ஒரு நடன கலைஞர், அவரோட நடனம் அது அப்படி இல்ல.
ஓ ஆமா, இல்ல நடனம் இருக்கும்போது தான் டான்சர் இருக்கார்.
கரெக்ட். நடனம் முடிஞ்சா அந்த நடனம் இல்ல. டான்சர் இல்லைன்னா நடனமே இல்ல. ரெண்டும் ஒண்ணு, பிரிக்கவே முடியாது.
சரி.
இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, உங்க செயல்கள் உங்க வாழ்க்கை. இது உங்களை விட்டு தனியா இல்ல, அது நீங்க தான். உங்க இருப்போட வெளிப்பாடு தான் உங்க செயல்.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. அப்ப நீங்க சொல்றது, நான் படுற கஷ்டம், என் வாழ்க்கையில வர பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் நான் தான் காரணமா? நானே தான் அந்த நடனத்தை ஆடுறேனா?
ஆமா. நீங்க துன்பப்பட்டா அது உங்க தீர்வு. நீங்க ஆனந்தமா இருந்தா அதுவும் உங்க தீர்வு. வேற யாரும் பொறுப்பில்ல.
இது இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. ரொம்ப பெரிய கஷ்டத்துல இருக்கும்போது இத நான் தேர்ந்தெடுத்ததும் எப்படி சொல்றது? இது ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டவங்களே குறை சொல்ற மாதிரி இல்லையா?
புரியுது நீங்க சொல்றது. இது மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா ஓஷோ என்ன சொல்ல வராருன்னா, வெளியில நடக்கிற சூழ்நிலைகள் எப்படி வேணா இருக்கலாம், சரிதானே?
ம் ஆமா.
ஆனா அதுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, அதை எப்படி அனுபவிக்கிறீங்கிறது உங்க கையில இருக்கு. உங்க உள்மனசோட நிலப்பாடு தான் உங்க அனுபவத்தை தீர்மானிக்குது. அந்த அனுபவத்துக்கு நீங்க தான் பொறுப்பு.
உள்ளுக்குள்ள நடக்கிறதுக்கு நான் பொறுப்பு, அப்படியா?
ஆமா. அந்த பேராசிரியர் கதை ஒண்ணு இருக்குல்ல, தினமும் லஞ்சுக்கு உருளைக்கிழங்கு சப்பாத்தி கொண்டு வருவாரே.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு. தினமும் புலம்புவார்.
அதே உருளைக்கிழங்கு, அதே சப்பாத்தின்னு. அப்போ ஒருத்தர் கேட்டார், ஏன் உங்க மனைவி கிட்ட வேற ஏதாவது சமைக்க சொல்லக்கூடாதுன்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
மனைவியா? நானே தான் சமைக்கிறேன்னு சொன்னார். ஓகே.
அது மாதிரி தான் உங்க மனநிலை, உங்க பார்வை, அதை நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க.
சரி சரி. வெளியில என்ன நடந்தாலும் என்னோட உணர்வுகளுக்கும் என்னோட அனுபவத்துக்கு நான் தான் பொறுப்பு, அப்படிதானே?
கரெக்டா சொன்னீங்க. இங்க முக்கிய புள்ளி என்னன்னா, சூழ்நிலையையோ மத்தவங்களையோ குறை சொல்றத நிறுத்திட்டு இது என்னோட உருவாக்கம்னு உணரும் போதுதான் அதை மாத்த முடியும்.
ஆனா அது ஒரு பெரிய சுமையா தெரியுமே, எல்லாத்துக்கும் நானே காரணம்னா.
சுமையா தெரியலாம், ஆனா அதுதான் உண்மையான சக்தி. ஏன்னா மத்தவங்கள மாத்துறது உங்க கையில இல்ல, உங்களை மாத்திக்கிறது மட்டும்தான் உங்க கையில இருக்கு. இந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டாதான் மாற்றத்துக்கான கதவு திறக்கும்.
இருக்கணும். ஏன் அதுலயே கிடக்கணும்? யாருமே வேணும்னே கஷ்டப்பட மாட்டாங்களே.
நல்ல கேள்வி. ஆமா, வெளிப்படையா யாரும் துன்பத்தை விரும்புறதில்ல. ஆனா இதுக்கு சில உளவியல் காரணங்கள் இருக்குன்னு ஓஷோ சொல்றார். ஒண்ணு வந்து மத்தவங்களோட அனுதாபத்தை தேடுறது.
அனுதாபமா?
ஆமா, கஷ்டப்படும் போது மத்தவங்க பரிதாபப்படுவாங்க, கவனிப்பாங்க. உண்மையான அன்பு கிடைக்காத போது இந்த அனுதாபங்கிற ஒரு போலி அன்பையாவது பெற மனசு முயற்சி பண்ணும். சாலையோர பிச்சைக்காரர் மாதிரி, இல்லாத காயத்தை காட்டி அனுதாபம் தேடுற மாதிரி.
அட, இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. அனுதாபத்துக்காக கஷ்டப்படுவோமா?
இது ஆழ்மனசுல நடக்கிற ஒரு விளையாட்டு. அப்புறம் இன்னொன்னு, பொறுப்பை திட்டி கழிக்கிறது. என் கஷ்டத்துக்கு காரணம் இவரு இல்ல இந்த சூழ்நிலைன்னு சொல்லிட்டா நாம சேஃபு. அதை மாத்த வேண்டிய வேலை நமக்கு இல்ல.
ஆமா, அது சௌகரியமா இருக்கும்தான்.
நான் தான் காரணம்னு ஏத்துக்கிட்டா அப்புறம் அதை மாத்த வேண்டிய வேலையும் நம்ம கிட்ட வந்துடும். மாற்றம்ங்கிறது ஒரு புரட்சி மாதிரி. பழைய பழக்கத்தை விடணும், அது கஷ்டம். அதனால நிறைய பேர் கஷ்டத்தோடவே வாழ பழகிக்கிறாங்க.
நீங்க சொன்ன அந்த முல்லா நாசருத்தீன் கதை, மனைவி கோப்பையை எறிந்த கதை.
ஆமா ஆமா, அவங்க மனைவி கோபத்துல கோப்பைய தூக்கி எறிஞ்சாங்க. நஸ்ருத்தீன் சொன்னாராம், பாத்தியா, கோப்பை என் மேல பட்டா அவளுக்கு சந்தோஷம், படாம தப்பிச்சிட்டா எனக்கு சந்தோஷம். ஆக இந்த வீட்ல எப்பவுமே சந்தோஷம்தான்.
<laughs>
இது சும்மா நகைச்சுவை இல்ல. நடக்கிறத நாம எப்படி பார்க்கிறோம், அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கறோங்கிறது நம்ம கையில இருக்கு. அந்த பார்வை தான் நம்ம அனுபவமா மாறுது.
சரி சரி, நம்ம கையில தான் இருக்கு. அப்போ இந்த நாடகம், இந்த அனுபவம், இது எங்க நடக்குது? ஆபீஸ்லயா, வீட்லயா? அடுத்த சூத்திரம் சொல்றது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. உள்ளிருக்கும் ஆன்மாவே மேடை, ரங்கோ அந்தராத்மா. வெளி உலகம் மேடை இல்ல, உள் மனசுதான் மேடையா? இது எப்படி?
இது ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயம். நீங்க பார்க்கிற அந்த வெளி உலகம், இந்த சம்பவங்கள், மனுஷங்க, இதெல்லாம் உண்மையான நடக்கிற இடம் இல்லைங்கிறார் ஓஷோ.
அப்போ எங்க நடக்குது?
உண்மையான நாடகம், அந்த ஆக்ஷன் எல்லாம் உங்க உள்ளுக்குள்ள தான் நடக்குது, உங்க மனசுக்குள்ள. ஒரு சினிமா தியேட்டர் மாதிரி யோசிங்களேன். ஸ்கிரீன்ல படம் ஓடுது, ஆனா படம் எங்க இருந்து வருது?
பின்னாடி ப்ரொஜெக்டர்ல இருந்து.
கரெக்ட். அந்த ப்ரொஜெக்டர்ல என்ன ஃபில்ம் ஓடுதோ அதுதான் ஸ்கிரீன்ல தெரியும் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி உங்க உள் மனசு தான் அந்த ப்ரொஜெக்டர். அதுல என்ன ஓடுது, என்ன எண்ணங்கள், உணர்வுகள், ஆசைகள் ஓடுதோ அதுதான் வெளியுலகங்கிற திரையில தெரியுது.
ஓ, அப்போ வெளியில ஒரே பிரச்சனையா தெரியுதுன்னா உள்ளுக்குள்ள ஓடுற ஃபில்ம் சரியில்லைன்னு அர்த்தமா? ஆனா ஒரு நிமிஷம், உலகத்துல எவ்வளவோ அநியாயம் நடக்குது, கஷ்டங்கள் இருக்கு. அதெல்லாம் சும்மா என்னோட ப்ரொஜெக்ஷன்னு சொல்ல முடியுமா? அத சரி பண்ணாம உள்ள மட்டும் பார்த்தா போதுமா? இது சரியா வருமா?
இல்ல இல்ல, அப்படி அர்த்தம் இல்ல. வெளியுலகத்துல நடக்கிறது இது மறுக்கல. ஆனா அந்த நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, அது உங்களை எப்படி பாதிக்குதுங்கிறது உங்க உள் மனசை பொறுத்தது. அதாவது உங்க ப்ரொஜெக்டர்ல கோபம்ங்கிற ஃபில்ம் ஓடிட்டு இருந்தா வெளியே என்ன பார்த்தாலும் உங்களுக்கு கோபம் வர வைக்கிற மாதிரி தான் தெரியும்.
ம், சரி.
அதே மாதிரி காமம் ஓடினா அது சம்பந்தப்பட்ட விஷயமே கண்ணுக்கு பெருசா தெரியும். அந்த நஸ்ருதீன் கதை மாதிரி ஒரு ஆர்ட் கேலரிக்கு போனாரு.
ஆமா, நிர்வாண ஓவியம்.
ஆமா, அத பார்த்துட்டு அச்சச்சோ பாவம், பெயிண்ட் அடிக்க கூட காசு இல்ல போலன்னு சொன்னாராம். ஏன்னா அவர் மனசு பூரா வறுமை பத்தின சிந்தனை. சோ நீங்க வெளியே எதை பாக்குறீங்கிறத விட உங்க உள்நிலை தான் முக்கியம். அதை மாத்தாம வெளியே மட்டும் சரி பண்ண முயற்சி பண்றதுல பெரிய பிரயோஜனம் இல்ல.
இதுக்கு பதில் சொல்லுது. மனதை கட்டுப்படுத்துவதன் மூலம் உண்மை நிலை அடையப்படுகிறது. திவஷாத் சத்வா சித்திஹி. மனச கட்டுப்படுத்தணுமா? இந்த கட்டுப்படுத்துதல்ங்கிற வார்த்தையே கொஞ்சம் நெகட்டிவா இருக்கே, அடக்கணுமா எல்லாத்தையும்?
நல்ல கேள்வி.
கட்டுப்படுத்துதல்னு சொன்னா அடக்கிறது மாதிரி தான் தோணும். ஆனா ஓஷோ இங்க சொல்றது அடக்குமுறை பத்தி இல்ல,
மனசோட எஜமானனா மாறுறத பத்தி. இப்ப எப்படி இருக்கு? மனசு நம்ம எஜமானனா இருக்கு, நாம அதோட அடிமையா இருக்கோம்.
ஆமா, அது இழுத்த இழுப்புக்கெல்லாம் போறோம்.
அது கோவப்படனா கோவப்படுறோம், கவலைப்படனா கவலைப்படுறோம். மனசுங்கிறது ஒரு ஆள் கூட இல்ல, அது ஒரு சந்த மாதிரி. ஆயிரம் குரல் கேட்கும், எல்லாம் ஒண்ணுக்கொன்னு முரணா இருக்கும். இந்த கூச்சல்ல உண்மையான நீங்க யாருங்கிறதே தெரியாது.
அப்போ எப்படி எஜமானன் ஆகிறது? மனசோட சண்டை போடணுமா? இல்ல நான் கோவப்பட மாட்டேன்னு அடம் பிடிக்கணுமா?
சண்டை போட்டா அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஓஷோ சொல்ற வழி அது இல்ல. முக்கியமானது என்னன்னா, மனசோட உங்களை ஐடென்டிஃபை பண்றத, அதாவது அடையாளப்படுத்திக்கிறத நிறுத்தணும். ஒரு சாட்சியா மாறணும், விட்னஸ்.
சாட்சியா மாறுறதா அப்படின்னா?
ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இது ஏன் எண்ணம்னு சொல்லாதீங்க. ஓர் எண்ணம் எழுவதை நான் கவனிக்கிறேன்னு பாருங்க. கோபம் வருதா, நான் கோபமா இருக்கேன்னு சொல்லாம கோபங்கிற உணர்வு என் உள்ளே எழும்புறத நான் பார்க்கிறேன்னு கவனிக்கணும்.
இது இது கேக்க நல்லா இருக்கு, தியரியா புரியுது. ஆனா பிராக்டிக்கலா கோபம் பயங்கரமா வரும்போது இல்ல சோகமா இருக்கும்போது எப்படி இப்படி விலகி நின்று பார்க்க முடியும்? இதுக்கு ஏதாவது மொத படி இருக்கா, உடனே செய்யக்கூடியது?
நீங்க கேக்குறது ரொம்ப சரி. இது உடனே வராது, பயிற்சி வேணும். ஆனா மொத படியா என்ன பண்ணலான்னா, அந்த உணர்வு உங்க உடம்புல எங்க தெரியுதுன்னு கவனிங்க. கோபம்னா நெஞ்சு படபடக்குதா, வயிறு பிசையறதா, கை முஷ்டி இருக்குதா, அந்த உடல் உணர்வை மட்டும் கவனிங்க.
உணர்வோட பேரை சொல்லலாம், ஆனா நான்னு சொல்லக்கூடாதா?
ஆமா, கோபம் இருக்கு, கவலை இருக்கு, பயம் இருக்குன்னு சொல்லுங்க. ஆனா நான் கோபமா இருக்கேன்னு சொல்லாதீங்க. இப்படி பிரிச்சு பார்க்க பழக பழக உங்களுக்கும் அந்த உணர்வுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி உருவாகும்.
ஓ, அந்த இடைவெளியா?
ஆமா, அந்த இடைவெளி தான் ஆரம்பம். அந்த கேப்ல நீங்க வெறும் கவனிப்பவரா மாறிடுறீங்க. அப்போ அந்த எண்ணத்துக்கு, உணர்வுக்கு நீங்க கொடுக்கற சக்தி கம்மியாகும். அது தானா வலிவிழந்து போகும். அதுதான் முதல் படி, அடையாளப்படுத்தாம இருக்கிறது.
சரி, இப்படி மனசோட அடையாளப்படுத்திக்காம சாட்சியா நின்னா என்ன ஆகும்? என்ன கிடைக்கும்? அடுத்த சூத்திரம் ஒரு சுதந்திரம் அதிலிருந்து இயல்பாக பாய்கிறது, சித்தக சுவாதந்திர பவஹான்னு சொல்லுது. இது என்ன இயல்பான சுதந்திரம்? நார்மல் ஃப்ரீடம். சுதந்திரம்னா சுதந்திரம் தானே?
இது ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம். மனசு என்ன சொல்லுதோ அதுக்கு நேர் எதிரா செய்யறது உண்மையான சுதந்திரம் கிடையாது. அதுவும் மனசோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, ஆனா நெகட்டிவா.
என்ன சொல்றீங்க? எதிரா செஞ்சா அது சுதந்திரம் இல்லையா?
இல்ல, அது ஒரு விதமான பிடிவாதம் இல்ல எதிர்ப்பு. மனசு இதை செய்யின்னு சொன்னா நீங்க நான் செய்யவே மாட்டேன்னு சொல்றீங்க. மனசு கோவப்படுன்னா நீங்க நான் மன்னிக்கிறேன்னு பிடிவாதமா இருக்கீங்க. மனசு உலகத்தை அனுபவின்னா நீங்க நான் காட்டுக்கு போறேன்னு ஓடுறீங்க. இதுலயும் மனசு தான் உங்களை இயக்குது, ஒரு எதிர்வினையா.
இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. ஒரு உதாரணம் இருந்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. பயாசித்னு ஒரு சூஃபி ஞானி இருந்தார். அவர் கதை இதுக்கு நல்லா பொருந்தும். ஒரு நாள் அவர் சீடர்களோட நோன்பு இருந்தாங்க. அப்போ ஒரு ஏழை பக்தர் வந்து ரொம்ப அன்பா அவங்கள விருந்துக்கு கூப்பிட்டார்.
நோன்பு நேரத்துலயா?
ஆஹா, சீடர்களுக்கெல்லாம் ஒரே பதட்டம், நோன்புல சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனா பாயாசித் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த விருந்துல கலந்துகிட்டு நல்லா சாப்பிட்டார்.
அப்படியா?
சீடர்கள் குழம்பி போய் கேட்டாங்க, குருவே, இது நோன்பு காலமாச்சே. அதுக்கு பாயாசித் சொன்னார், அந்த ஏழையோட அன்பை நிராகரிச்சு அவன் மனச உடைக்கிறத விட இந்த நோன்பை முறிக்கிறதுல தப்பு இல்ல. நோன்பை நாளைக்கு கூட திரும்ப ஆரம்பிக்கலாம். ஆனா உடைஞ்ச மனச சரி பண்றது கஷ்டம். நான் மனசு சொன்னபடியும் நோன்பு ஈர்வு செய்யல, அதுக்கு எதிராகவும் நோன்பை மீறணுங்கிற பிடிவாதமும் செய்யல. என்னோட ஆன்மாவோட தெளிவுல அந்த நிலைமைக்கு என்ன தேவையோ அதை செஞ்சேன் அப்படின்னார்.
ஆஹா, இது இது ரொம்ப தெளிவா இருக்கு.
இதுதான் இயல்பான சுதந்திரம். மனசோட கட்டளைப்படியோ இல்ல அதுக்கு எதிரான பிடிவாதத்திலேயோ செயல்படாம உங்க உள்ளுணர்வு படி அந்தந்த கணத்துக்கு என்ன சரியோ அதை செய்யறது.
சூப்பர். அதாவது மனசுக்கு அடங்கி போறதும் இல்ல, அதுக்கு எதிரா சண்டை போடுறதும் இல்ல. மனச தாண்டி நம்ம ஆழமான விழிப்புணர்வுல இருந்து செயல்படுறது. மனச ஒரு கருவியா யூஸ் பண்ணணும், அது நம்ம எஜமானனா இருக்கக்கூடாது. கரெக்டா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் விஷயம். இந்த இயல்பான சுதந்திரம் கிடைச்சா என்ன ஆகும்? அதுக்கு அடுத்த சூத்திரம் பதில் சொல்லுது. இந்த சுதந்திர உணர்வால் அவர் உள்ளேயும் வெளியும் சுதந்திரமாக நடமாடுகிறார். விசர்க சுவாபாவியாத பகி ஸ்திதி ஹே ஸ்திதி.
உள்ளையும் வெளியும் சுதந்திரமா நடமாடுறதா? அப்படின்னா உலகத்தை விட்டு ஓடிடுறதா? இல்ல உலகத்திலேயே இருந்துட்டு எதுவும் ஒட்டாம தாமரை இலை தண்ணி மாதிரி இருக்கிறதா? இது எப்படி முடியும்? கஷ்டமே வராதா?
இது உலகத்தை விட்டு ஓடுறதில்ல. அதுக்கு பதிலா உள் உலகம் வெளி உலகங்கிற அந்த பிரிவே இல்லாம போறது. ரெண்டும் ஒன்னாயிடுறது.
ரெண்டும் ஒன்னா?
ஆமா, கபீர் துணி நெஞ்சுக்கிட்டே ஞான பாட்டு பாடினார் இல்லையா? ஜென் மாஸ்டர் சொன்னாங்க, சம்சாரமும் மோட்சமும் ஒண்ணுதான். எப்படி? ஒரு ஆத்துக்குள்ள ஒரு பானையை வைங்க. பானைக்குள்ள இருக்கிற தண்ணியும் வெளியே இருக்கிற ஆத்து தண்ணியும் ஒண்ணுதான். அந்த பானைங்கிற களிமண் சுவர் தான் வித்தியாசம்.
ஆமா.
அந்த சுவர் உடைஞ்சா எல்லாம் ஒண்ணுதான். அதே மாதிரி நான்கிற அகங்காரம், மனம்ங்கிற அந்த சுவர் உடையும் போது உள்ளும் புறமும் ஒன்னாயிடும்.
அப்போ அப்போ கடவீதியும் கோவிலாவும் அரண்மனையும் குடிசையாவும் தெரியுமா? இது கொஞ்சம் கற்பனை மாதிரி இருக்கே.
ஞானிகளுக்கு அப்படிதான். புத்தர் ஒரு தடவை ஒரு சீடரை ஒரு விலை மாது வீட்ல தங்க சொன்னாராம்.
அப்படியா? எதுக்கு?
மத்த சீடர்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. ஆனா அந்த சீடர் அங்க போய் தங்கியிருந்தும் அந்த சூழ்நிலையில கொஞ்சம் கூட பாதிக்கப்படல. அது மட்டும் இல்ல, அந்த பெண்ணையே மாத்தி ஒரு துறவியா ஆக்கிட்டார்.
அட!
ஏன்? ஏன்னா அவருக்கு உள்ளும் புறமும் ஒன்னாயிடுச்சு. அவர் அந்த இடத்துல இருந்தாரு, ஆனா அந்த இடம் அவருக்குள்ள போகல. ஆத்துக்குள்ள நடந்தாலும் கால் நனையாத நிலை அது. அவருக்கு கடை வீதி கோவில்னு பேதமில்ல, அரண்மனை குடிசைன்னு பேதமில்ல. ஏன்னா இந்த பேதத்தை உண்டாக்குறதே மனசுதான். மனசை தாண்டனா இந்த இருமைகள், டியூவாலிட்டிஸ் எல்லாம் கரைஞ்சிடும்.
வாவ், இது உண்மையிலேயே ஒரு உச்ச நிலை மாதிரி தெரியுது. நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், உள்ளே வெளியே, இந்த எல்லா வேறுபாடும் மறைஞ்சு எல்லாம் ஒண்ணுன்னு பாக்குற நிலை. இதுதான் உண்மையான விடுதலைன்னு தோணுது.
ஆமா, இந்த சூத்திரங்கள் காட்டுற பாதை அங்கதான் கொண்டு போய் விடுது. மனசோட பிடியிலிருந்து விடுபட்டு இயல்பான சுதந்திரத்தை அடைஞ்சு உள்ளும் புறமும் பேதம் இல்லாம எல்லாம் ஒண்ணுன்னு உணர்ந்து இயங்குற ஒரு முழுமையான நிலை.
இன்னைக்கு நாம பேசுனது ஒரு பெரிய பயணம் மாதிரி இருந்துச்சு. ஆன்மா ஒரு நடன கலைஞருங்கிறதுல ஆரம்பிச்சு, நம்ம பொறுப்பு, ஏன் கஷ்டத்துல பிடிப்பு வருது, உள் மனசுதான் உண்மையான மேடை, மனசு எப்படி கடந்து போறது, சாட்சியா இருக்கிறது, அப்புறம் இயல்பான சுதந்திரம், கடைசியா உள்ளும் புறமும் ஒன்னாகிற நிலை. வாவ்! நீங்க கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கும் இது நிறைய யோசிக்க வச்சிருக்கோம் நம்புறேன்.
ம் சுருக்கமா சொல்லணும்னா, உங்க வாழ்க்கையோட ஆட்டத்துக்கு நீங்க தான் டைரக்டர், நீங்க தான் ஆக்டர், நீங்க தான் ஆடியன்ஸ். சொல்லப்போனா அந்த ஸ்டேஜே நீங்க தான் இந்த சூத்திரங்கள் சொல்லுது. உங்க அனுபவங்களுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு.
ஆமா.
மனசோட அடிமையா இல்லாம அதோட ஆட்டத்தை சும்மா கவனிக்கிற சாட்சியா மாறி அதோட எஜமானனா ஆகும்போது ஒரு இயல்பான சுதந்திரம் வருது. அப்போ வெளி உலகத்தோட பாதிப்புகள் இல்லாம உள்ளும் புறமும் ஒன்னா ஒரு முழுமையா உணர முடியும்.
சரி, நீங்க கேட்கிறவங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த கருத்துக்கள்லாம் நீங்க உங்க வாழ்க்கையோட நடனத்தை பாக்குற விதத்தை எப்படி மாத்துது? உங்க அனுபவங்களுக்கு, குறிப்பா உங்க கஷ்டங்களுக்கு, இதுவரைக்கும் யார காரணம்னு நினைச்சீங்க, இப்போ எப்படி பாக்குறீங்க?
அதோட நீங்க அனுப்புன குறிப்புகள்ல ஒன்னு இருந்துச்சு, தியானம்ங்கிறது பழைய வடிவங்களை உடைக்க ஒரு வெற்றிடத்தை உருவாக்குதுன்னு.
சும்மா ஒரு நிமிஷம் உங்க வழமையான உள் ப்ரொஜெக்ஷன்ஸ், உங்க எண்ணங்கள், உங்க கருத்துக்கள், உங்க விருப்பு வெறுப்பு, இதையெல்லாம் நிறுத்திட்டு எதையும் இதுதான் அடையாளப்படுத்தாம சும்மா என்ன நடக்குதுன்னு கவனிச்சா எப்படி இருக்கும்? அந்த வெற்றிடத்துல இருந்து என்ன வெளிப்படலாம்? இதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த ஆழ்ந்த பார்வையில சந்திப்போம்.